காவிரியின் வடகரை தான் கபிஸ்தலம். நமது புனித சூசையப்பர் காவிரியின் தென்கரை. வடகரையில் பிறந்தவருக்கு தென்கரையிலே விழா நடந்தது. ஒரு சிறப்பான நாள். ஒன்றும் யோசிக்கக்கூடாது. வடகரைனா இது ஆங்கிலத்தில் சொன்னால் தெரியும், நார்த் சவுத்து. ஆகவே ஒரு சிறப்பான ஒரு நாள். எனக்கு ஒரு பெருமை என்னவென்றால், இன்று என்னுடைய பிறந்த நாள். நான் இங்கு தான் படித்தேன். எல்லாம் கை தட்டுங்க. நான் இந்த பள்ளியில் படித்தவன். இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றேன். எனக்கு முன்னாள் மாணவர்களும் அமர்ந்திருக்கின்றீர்கள். நான் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர். என் பள்ளியில் இந்நாள் மாணவர்களும் அமர்ந்து உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த நாளிலே மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று சிறப்புக்கு காரணம் நமது மதிப்புக்குரிய கேத்தரின் அம்மா அவர்களின் கணவர் ஆசா என்று அன்புடன் அழைக்கப்படுகின்ற கவிஞர், எழுத்தாளர், வார்த்தை சித்தர் ஐயா ஆரோக்கியசாமி ஐயா அவர்களின் நினைவு நாள். அவர்கள் பாருங்க, வாழ்க்கையில அதற்கு சிறந்த அமைப்பதுதான் பெரிய ஒரு சிறப்பு. அவரது இளமை பருவத்திலே கபிஸ்தலத்திலே அவர்கள் கிராமத்திலே மின்சார விளக்கு இல்லாமல் இருக்கின்றது. அவர்கள் அந்த கிராமத்து மக்களிடமெல்லாம் சென்று ஒரு கடிதம் எழுதி அந்த மின்சாரத்துறைக்கு அனுப்பி அவர்கள் ஒரு மாத காலத்துக்குள் அங்கு மின்சாரத்தை கொண்டு வந்தார்கள் என்ற செய்தியை பெற்று கபிஸ்தலம் ஆசா. அது பாருங்க, அங்கே முதல்ல அங்கே மின்சாரத்துறைக்கு போய் உதவி செய்கின்றார். பிற்காலத்திலே மின்சார அந்த துறையிலே பணியில் சேருகின்றார். பலருக்கு ஒளி விளக்காக வாழ்ந்தார். அந்த பணி இபி என்று சொல்கின்ற மின்சாரத்துறையிலே பணி செய்து பலருக்கு ஒளி ஏற்றினார். அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராக வந்த பின் பலர் வாழ்க்கைக்கு ஒளியும் ஏற்றினார். அது பாருங்க, ஆரம்பத்திலிருந்தே ஒளி ஏற்றுவதே அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு மிக்க பெருமான், எங்கள் தந்தையாரோடு நெருக்கமான ஒரு நண்பர், ஒரு அன்பு உள்ளம். அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைவரோடும் பழகக்கூடிய, இப்போ எப்படி அம்மா இருக்கிறாங்களோ அது மாதிரி அவர்கள் இருவருமே ஒரு நல்ல அருமையான தம்பதியர், அருமையான சமூக சேவைகளை செய்தவர்கள். அதுதான் ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரும் சமூக சேவை என்பது பெரிய சிரமமான ஒன்று. அவர்கள் தொடர்ந்து அம்மா இன்றும் அவங்க கவிஞர். நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு பேர் கவி பேரொழின்னு சொல்லுவேன். நாட்டிய பேரொழிலாம் எல்லாத்துக்கும் தெரியும், பத்மினி அம்மா. இது கவி பேரொழி. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணால் அதை சுற்றி கொண்டே இருப்பாங்க. அந்த நாட்டிய பேரொழிக்கு ஒரு சரியான போட்டியாக வந்த கவி பேரொழி அவர்கள். அவர்களை அம்மா கொண்டாந்து முதல்வர் அருட்தந்தை முதல்வர் அருமையான ஒரு செய்தியை சொன்னாங்க. அதாவது பேச்சை குறைச்சிக்கன்னு நினைக்கிறேன். பாளையங்கோட்டையிலிருந்து ஒரு அன்பு உள்ளம் வந்திருக்கும் பொழுது அருமையாக பேசக்கூடியவர், அருமையாக பாடக்கூடியவர், பன்முக திறமை கொண்ட ஒரு பன்முக கலைஞர். அதனால் அவர் பேச்சை கேட்க தான் நம்மளாம் வந்திருக்கோம். நாங்கள் இரண்டு வார்த்தை மட்டும் ஐயாவை பற்றி சொல்வதற்கும், அது மாதிரி எங்கள் துறை தலைவர் வந்திருக்காங்க. பெரிய தமிழ் நம்ம கல்லூரியின் தமிழ் துறை வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க தமிழ் துறை. நம்மளாம் இன்னைக்கு நாங்கள் எங்கள் காலத்தில் பாஸ் பண்ணது இன்றைக்கும் நாம தான் இருக்கோம். கோனார் தமிழ் உரை கொடுத்த ஐயம்பெருமாள் கோனார் இங்கு நமது தமிழ் துறையை சார்ந்தவர், புலவராக இருந்தார். இன்றும் யாரை கேட்டாலும் எதுதான் படிச்சா கோனார் தமிழ் உரை என்று சொல்லக்கூடிய கோனார் தமிழ் உரையை கொடுத்த ஐயா ஐயம்பெருமாள் கோனார், அதுக்கு நம்ம சாமிமுத்து ஐயா, சி கே சாமி ஐயா என்று பல பெரியவர்கள் எல்லாம் ரம்போர மாஸ்டர் இந்த கல்லூரி வந்திருந்தார்கள். ஆகவே பெரிய அன்பு உள்ளம் கொண்டவர்கள் எல்லாம் இந்த பாரம்பரியம் மிக்க தமிழ் துறையில் வந்தவர்கள். அந்த வகையில் இன்று ஐயா பெஸ்டி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரும் ஒரு அருமையான ஆசான். அவர்களையும் வணங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலே ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலே இவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக பணி செய்தவர்கள். மதிப்புக்குரிய ஆசா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். உண்மையான செல்வம் எதுங்க? உண்மையான செல்வம் ஆரோக்கியம். நமது வாழ்வில் உண்மையான செல்வம் ஆரோக்கியம். அது எப்படி இருக்க வேண்டும்? சாமிகளிடம் கேட்க வேண்டும். எந்த சாமிகள்? நமக்கு சாமிங்கிறதுனா மாதா பிதா குரு தெய்வம். இவர்கள் சொன்னதை கேட்டாலே நாம் ஆரோக்கியமாக வாழலாம். அதுதான் ஆரோக்கிய சாமி. ஆரோக்கியம் சாமி. அந்த ஆரோக்கிய சாமி வழியில் நடப்போம். ஒரே ஒரு வாரம் முன்னாடி அந்த அருமையா ஒரு தென்றல் வீசிய பாருங்கள், இறை வணக்கம் கடவுள் வாழ்த்து பாடிய அந்த தம்பி என்ன சார் ஒரு அருமையாக அந்த இறை வணக்கம் பாடிய அந்த அன்பு தம்பியை வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா நிகழ்ச்சி தொடங்கும் போதே ஒரு தென்றல் அது ரொம்ப அவர்கள் அதை உணர்ந்து அருமையாக எங்கள் கண்களை திறந்து விட்டாயப்பா, நன்றி நன்றி என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை தந்த அத்துணை அன்பு உள்ளவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.